நெருப்பிலிருந்து பிறந்தவள் அந்த திரௌபதி. அந்த தீச்சுடரின் பெயரை எனக்கு சூடியதன் காரணத்தை இன்று நான் அறிந்தேன்.
இது வந்து ஒரு நல்ல முயற்சி, ஒரு சமத்துவ பொங்கலா இங்க கொண்டாடுறாங்க. நான் வந்து மேற்கு வங்கத்தில் பணியாற்றி கொண்டிருக்கேன், ஸ்வரூப் IAS. உங்களோட அந்த அப்ரோச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. வந்து எல்லாரையும் வந்து மாணவர்களை அந்த ஒரு இடத்தில் வந்து இருக்க இடம் எல்லாம் கொடுத்து அவங்களுக்குள்ள இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் தம்பி மாதிரி பழகிக்கிறாங்க எல்லாரும். ஊர்ல வேற வேற ஊர், வேற வேற இதுல இருந்து வந்தவங்களா இருந்தாலும் அண்ணன் தம்பி போல் பழகிக்கிறாங்க. அவங்களோட கொண்டாடுறது நாங்கள் எங்களுக்கே ஒரு 10 வயசு சின்னதான மாதிரி தெரியுது எங்களுக்கு. அதனால ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கிறது. உங்களோட எஃபர்ட் வந்து பொங்கல்ன்றது என்ன, சமத்துவமா எல்லாம் சந்தோஷமா ஆஸ் அ கம்யூனிட்டி வந்து நம்ம வந்து இந்த வல்லமை அறக்கட்டளைக்கு அவர்கள் வல்லமை அறக்கட்டளை வந்து அவங்களுக்கு வந்து அவர்களை வந்து வெறும் படிப்பு மட்டும் இல்லாம மற்ற ஆக்டிவிட்டிஸும் அவங்க வந்து இதுல கான்சென்ட்ரேட் பண்றது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கு. நீங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அதனால அவங்களுடைய முயற்சிக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்து.
இது பண்ண என்ன முடிவு பண்ணோம்னா, கிராமப்புறத்துல இருக்கிற ஒரு மாணவன் வந்துட்டு எல்லாரோட வீட்லயும் வந்துட்டு என்ன ஆகும்னா ஒரு அரசு வேலைக்கு போகணுங்கிறது வந்துட்டு மிகப்பெரிய ஆசையா இருக்கும். அப்போ அரசு வேலைக்கு வந்துட்டு ஒவ்வொரு மாணவனையும் வந்து தயார்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண முடிச்சல நேச்சுரலாவே வந்துட்டு கிராமப்புறத்துல இருக்கிற மாணவனுக்கு என்ன இருக்குன்னா பிசிக்குங்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்போ வந்து ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கு ஏன் நம்ம வந்து மாணவர்கள் வந்து தயார்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிச்சது தான் இந்த போன மேல இருந்து நாங்கள் வந்து கோச்சிங் கொடுத்துக்கிட்டு இருந்தோம் மாணவர்களுக்கு. எஸ்ஐ அண்ட் பிசிக்கு வந்துட்டு கோச்சிங் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுல வந்து நம்மளோட மாணவர்கள் எஸ்ஐ அண்ட் பிசிலன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை பேர் படிச்சிருப்பாங்கன்னா இங்க வந்து அகாமடேஷனோட தங்கி படிச்சவங்க வந்து ஒரு 225 பேர் வந்து படிச்சாங்க வந்து. அதுல வந்துட்டு எஸ்ஐக்கு வந்து பிசிக்கு வந்து ரிசல்ட் வந்துருச்சு. அந்த பிசி எக்ஸாம்ல நம்மளை தங்கி படித்த மாணவர்கள் வந்துட்டு பாஸ் ஆயிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 163 மாணவர்கள் வந்து பாஸ் ஆயிருக்கிறாங்க. வந்து 163 மாணவர்கள் பாஸ் ஆயிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ வந்து பிசிக்கலுக்கான ட்ரைனிங் எல்லாமே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பிசிக்கலுக்கான ட்ரைனிங்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யார் வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒரு நிறைய பேர் நல்ல நல்ல நண்பர்கள் எல்லாருமே வந்து உதவி செய்கிறோம், நீங்க பண்றீங்கன்னு சொல்ல முடிச்சுல எங்களோட பிசிக்கல் கோச் வந்து சந்துரு சார் வந்து அவர் வந்து மதுரையில வந்து நிறைய மாணவர்களுக்கு வந்துட்டு ஒரு இந்த மாதிரி கஷ்டப்படுற மாணவர்களுக்கு ஃப்ரீயாவே வந்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தாரு. நாங்கள் வந்து கேட்க முடிச்சல கண்டிப்பா வந்து பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு பிசிக்கலும் அந்த இது வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ எங்களோட 163 மாணவர்களையும் வந்துட்டு பாஸ் ஆக்குறது வந்துட்டு எங்களோட ஒரு கடமையாகவும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாகவும் வந்துட்டு.